மலம் மாயை கன்மம் மாயேயம் திரோதாயி மன்னி சலமாறும் பிறப்பு இறப்பினில் தங்கி இத்தரையில் கீழ்மேலும் நிலையாத கொல்லிவட்டம் கரங்கு என நிமிடத்தின்கண் அளமாறும் இறைவன் ஆணையால் உயிர் நடக்கும் அன்றே. பதவுரை பாருங்க. உயிர் இந்த ஆன்மா, ஆன்மா மலம் மாயை கண்மம் மாயேயம் திரோதாயி மன்னி, ஆணவம் மாயை கான்மிகம் மாயேயம் திரோதாயி ஆகிய இவ் ஐமலங்களும் காரணமாகி நிலை பெறுதலால் அவைகளுக்கு அனுகூலமாய இறைவன் ஆணையினால், முதல்வனது திருவருளினாலே. அப்போ ஆன்மா இந்த அஞ்சு மலங்களோட கூடி, அஞ்சோடையும் கூடும் ஆன்மா கூடி நின்று இறைவனது ஆணையினாலே, இறைவனது ஆணையினாலே நிலையாத கொல்லிவட்டம் கரங்கு என நிலை உலக நிலை உதலாகிய கொல்லிவட்டமும் காற்றாடியும் போல. கொல்லிவட்டம்னா என்னது? இந்த திருவிழால எல்லாம் பந்தத்தை வச்சு சுத்துவாங்க. நெருப்பு ஒரு குச்சியில ரெண்டு பக்கம் நெருப்பை பற்ற வச்சுட்டு இப்படி கரகரன்னு சுத்துவாங்க. நெருப்பு அப்படி ஒரு வட்டம் மாதிரி தெரியும். ஆனா அதுல ரெண்டு பக்கம் தான் நெருப்பு இருக்கும். ஆனா அவன் வேகமா சுத்தும் போது எப்படி தெரியும்? அப்படியே நெருப்பு வட்டமா தெரியும். கொல்லினா என்னது? நெருப்பு. கொல்லி வட்டம், நெருப்பு வட்டம், நெருப்பு வட்டம். காற்றாடி மூணு இறக்கதான் இருக்கு. ஆனா அது எப்படி இருக்குது? ரவுண்டா தெரியுதா இல்லையா? இப்போ மூணு ரெக்கை இப்ப நமக்கு எப்படி தெரியுது? ஒரு ரவுண்டா தெரியுது. ஏன் தெரியுது? வேகமா சுத்துறதுனால. அது போல ஆன்மா வேகமா சுத்துது. எப்படி? கீழ இருந்து மேல போவும், மேல இருந்து கீழே வரும், கீழ இருந்து மேல போவும், மேல இருந்து கீழே வரும். எது? பிறப்பு இறப்புகளிலே நான் செஞ்ச பாவத்தை அனுபவிக்கிறதுக்கு பாதாள லோகத்துக்கு போய் நரகத்துக்கு போய் துன்பத்தை அனுபவிச்சுட்டு, அங்கிருந்து இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு சொர்க்கத்துக்கு போய் அங்க அனுபவிச்சுட்டு திருப்பியும் மண்ணுக்கு வந்து திருப்பியும் பிசினஸை ஸ்டார்ட் பண்ணி, எது? புண்ணியத்தையும் பாவத்தையும் திருப்பியும் கீழே போவோம், மேலே போவோம், மண்ணுக்கு வரும், கீழே போவோம், மேலே போவோம், மண்ணுக்கு வரும். எது போல? காற்றாடி போலவும் நெருப்பு வட்டமும் போல இறைவனது ஆணையினாலே ஆன்மா ஐந்து மலங்களோடு கூடி. இப்ப கொல்லி வட்டம்னா ரெண்டு நெருப்பு, காற்றாடினா மூணு ரெக்கை, நமக்கு அஞ்சு ரெக்கை.
ஆனா எப்படி தெரியுது? ஒரே மாதிரி கீழே இருந்து மேல, மேல இருந்து கீழே அஞ்சு ரெக்கையை கட்டிக்கிட்டு பறக்க வேண்டியதுதான். ஒரு இவன் சும்மா சொல்ற மாதிரி ரெக்கையை கட்டி பறக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி நமக்கு எத்தனை ரெக்கை கட்டி விட்டுருக்கிறாரு? அஞ்சு ரெக்கை, கீழையும் மேலையும் பறக்க வேண்டியதுதான். அஞ்சையும் அடிச்சு ஒரே நேரத்தில் அஞ்சு ரெக்கையும் அடிச்சுக்கிட்டு நிலையாத கொல்லி வட்டம் கரங்கியன. அது ரொம்ப முக்கியம். இறைவன் ஆணையினால், இறைவன் ஆணையினால். ஏன்னா இது இறைவன் ஆணை வழிதான் நடக்கும். ஏன்னா ஆணவத்திற்கோ கண்மத்திற்கோ மாயைக்கோ மாயேயத்திற்கோ திரோதான சக்திக்கோ தனக்கென்று ஒரு சுதந்திரம் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அசத்து பொருள், அதெல்லாம் அசத்து பொருள். ஆன்மா சதசத்து, சுதந்திரம் கிடையாது. அப்ப இதையெல்லாம் கூட்டுவது யாரு? பெருமான் தான். அப்ப எதை எந்த நேரத்துல கூட்டணும், எந்த வினைய கூட்டணும், எங்க கொண்டு போய் எவ்வளவு காலம் வச்சிருக்கணும், சொர்க்கத்துல கொண்டு போய் எவ்வளவு காலம் வச்சிருக்கணும், நரகத்துல கொண்டு போய் எவ்வளவு காலம் வச்சிருக்கணும், எப்ப எதை ஊட்டணும்னு யாருக்கு தெரியும்? பெருமானுக்கு தான் தெரியும். ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போம். இப்போ முதல் பிறப்பு ஆன்மா வந்துருச்சு, முதல் பிறப்புக்கு ஆன்மா வந்துருச்சு, மூலகன்மத்தை பெருமான் கூட்டிட்டார். சரியா? கூட்டியாச்சு, இது இங்க வந்துருச்சு. வந்து இது என்ன செய்யும்? என்ன செய்யும்? வினை செய்யும், வினை செய்யும். வினை செஞ்சதுக்கு அப்புறம் பிறவியை முடிச்சிருச்சு. பிறவிய ஒரு எண்பது வருஷம் வாழ்றாரு முதல் பிறப்புல. கணக்கு நோட்டை எடுத்து பார்த்தா புண்ணியம் இவ்வளவு, பாவம் இவ்வளவுன்னு கணக்கு இருக்கு. பெருமான் என்ன செய்வாரு? பாவத்தை எங்க போய் அனுபவிக்க சொல்லுவாரு? நரகத்துல போய் அனுபவிச்சிரு. புண்ணியத்தை சொர்க்கத்துல போய் அனுபவிச்சிரு. அப்போ இவன் கணக்குல என்ன இருக்கணும்? ஜீரோ தானே இருக்கணும். இவன் எப்படி ரெண்டாவது பிறப்புக்கு வந்தான்?
அப்படி செஞ்சது ஃபுல்லாவே கொடுக்கல சுவாமி. அதை கொடுக்கல, ஒரு பகுதி தான் கொடுக்குறாரு.
செஞ்சதை பூரா ஊட்டினா இவன் கதி அதோ கதி. முதல் பிறப்பிலேயே இவன் செய்த மொத்த புண்ணியத்தையோ மொத்த பாவத்தையோ அவன் முழுவதுமாக ஊட்டுவதில்லை. காரணம் என்னன்னா உயிர் அதை தாங்காது,
செஞ்சவனுக்கே தலை போயிடும்.
உயிர் அதை தாங்காது. அதனால என்ன செய்யறாரு? அதுல ஒரு பகுதியை தான் ஊட்டுறாரே ஒழிய மீதியெல்லாம் எந்த கணக்குல போட்டாரு?
சஞ்சிதத்தில் கொண்டு ஏற்றிடுவார். சரி போதும் போதும். நம்ம ஒரு பையன் ஏதோ தப்பு செஞ்சானா அம்மாவுக்கு இருக்கிற கோபத்தில் எப்படி இருக்கும்? அடி வெளுத்து வாங்கணும்னு நாலு அடி வச்ச உடனே அம்மாவுக்கு என்ன ஆயிரும்? அவன் அழுகுறத பார்த்து சரி சரி போ. ஆனால் இருக்கிற கோபத்துக்கு எவ்வளோ அடித்தாலும் தீராது. ஆனால் என்ன செய்கிறாங்க? சரி அவன் அழுகுறத பார்த்த உடனே சரி போ அப்படின்னு அவனை விட்டுறாங்களா இல்லையா? அது மாதிரி பெருமான் என்ன செய்கிறாரு? நமக்கு வினையை ஊட்டுகிற போது முழுவதுமாக ஊட்டுவதில்லை. முழுவதுமாக ஊட்டியிருந்தா முதல் பிறவிலேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவன் திருவடிக்கு போயிருக்கணும். போயிருக்கணுமா இல்லையா? அவன் போகலை, அவன் போகலை. அப்போ அப்படின்னா அது அவரு தப்பு தான், நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்கக்கூடாது இல்லையா? இப்போ கொடுத்தா ரெடியா இருக்கிறோமா, அன்னைக்கு சரியா, அப்போ இப்போ கொடுக்கலாமான்னு கேட்டா இப்பவே அதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறது? அதுக்கு தான் நாம் ரெடியா இருக்கிறோம் இல்லையா? எனவே இறைவன் ஆணையினால் நிலையாத கொல்லிவட்டம் கரங்கு என நிமிடத்தின்கண் அலமாறும் கணப்பொழுதில் பலமுறை சுழற்றிவிட்டு. அப்போ கணப்பொழுதுல என்ன செய்யும்? கீழே போகும் மேலே போகும், பிறவிக்கு வரும், கீழே போகும் மேலே போகும். அப்படி எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய பிறவியினுடைய அளவை நோக்குகிற போது இந்த காலம் எப்படி இருக்கும்? இமை பொழுதுதான். ஒரு ஒரு சொர்க்கத்துல போய் அனுபவிச்சுட்டு நரகத்துக்கு போய் அனுபவிச்சுட்டு திருப்பி மண்ணுக்கு வந்து திருப்பி சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு மண்ணுக்கு வர இந்த நேரம் எப்படி இருக்குதுங்க? கணப்பொழுது. ஏன்னா நம்முடைய மொத்த வாழ்க்கைய கணக்கு பார்த்தா இது எவ்வளவு? கணப்பொழுது. கணப்பொழுது. ஏன்னா நம்ம பின்னாடி பார்க்கிறோம் எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதம். இதுல ஒவ்வொரு பிறப்புலையும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து. ஓ சும்மா ஒரு வச்சுக்கோங்க, நம்முடைய ஒரு ஆண்டு ஒரு ஆண்டு தேவர்களுக்கு ஒரு நாள், சரியா? இப்ப நம்ம அறுபது வருஷம் வாழ்ந்தா தேவரை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாள்? அறுபது நாள் தான். இங்க அறுபது வருஷம் வாழ்ந்தா அவன் கணக்குக்கு என்னது? அறுபது நாள் தான். அவன் என்ன சொல்லுவான்? சொற்ப வாழ்க்கைமா. வாழ்க்கை என்ன சொல்லுவான்? சொற்ப வாழ்க்கையா? அறுபது நாள்லாம் ஒரு வாழ்க்கையாயா அப்படின்னு கேட்பான். இங்க நம்ம அறுபது வருஷம் வாழ்ந்து முடிக்கிறதுக்குள்ள நமக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி ஏ சாமி என்னை எப்படா கூப்பிடுவாங்கிற கதை ஆகி போயிருது. ஆனா அவனுக்கு எப்படி இருக்கிறது? இப்ப நம்ம நடையில இருந்து பாருங்க, ஈசலுக்கு ஒரே நாள், ஈசலுக்கு ஒரே நாள். ஆனா அதுக்கு எப்படி இருக்கும்? எப்பா எப்பப்பா முடியும் அப்படி இருக்கா இல்லையா? அப்போ அந்தந்த பிறவிக்கு தக்கவாறு அந்த கால எல்லைகளினுடைய வேறுபாடு இருக்கிறது. அப்போ மொத்த பிறவியை எண்பத்தி நான்கு லட்சம் யோனி வேதத்துல ஒவ்வொரு பிறவியிலையும் ஒவ்வொரு முறை பிறந்தாவே எண்பத்தி நாலு லட்சம். ஒரு ஐம்பது வருஷம் கணக்கு போட்டா அது எங்கேயோ கணக்கு போகும். அந்த கணக்குல வந்து பத்து தடவை பிறந்து இறக்கிறதுங்கிறது எப்படி இருக்கும்? கணப்பொழுது. கணப்பொழுதுல பிறந்து இறந்துருவான்.
பிறந்து இறந்துருவான். இந்த வாழ்க்கையை தான் நம்ம பெருசா நினைச்சுக்கிட்டு நம்மளை யாரும் மதிக்கிறது இல்லை, என்னை யாரையும் கூப்பிடல, என்ன இது பண்ணல, என்னை திட்டுறாங்க, என்னை பாராட்டுறாங்க, இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கிறதெல்லாம் எப்படி இருக்கு நமக்கு? அதுவே பெருசா தெரியுது, அதுவே பெருசா தெரியுது. ஆனா வாழ்க்கை எப்படிப்பட்டதுங்க? அதாவது நீர்க்குமிழி போன்ற வாழ்க்கை, நீர்க்குமிழி போன்ற வாழ்க்கை. அதனால நிமிடத்தின்கண் அளமாறும் பிறப்பு இறப்பினில் தங்கி மேற்கூறி போந்த பிறப்பு இறப்பிற்பட்டு இத்தரையில் கீழ் மேலும் சலமாறும் நடக்குமென்றே. தரையில் இந்த உலகத்துல, கீழே பாதாள லோகத்துல நரகத்துல, மேல சொர்க்கலோகத்துல. அப்ப ஒரு நிமிடத்துல மண்ணுல பிறந்து புண்ணிய பாவத்தை செஞ்சு நரகத்துக்கு போய் பாவத்தை அனுபவிச்சு சொர்க்கத்துக்கு போய் புண்ணியத்தை அனுபவிச்சு திருப்பி எங்க வந்துடும்? மண்ணுக்கு வந்துடும். மண்ணுக்கு வந்துடும், கணப்பொழுதுல வந்துடும், கணப்பொழுதுல வந்துடும். எனவே தரையில் கீழ் மேலும் சலமாறும் நடக்குமன்றே இவ்வுலக நிறைய துறக்கங்களிலே போக்குவரவு உடைத்தாய் இவ்வுயிர் செல்லுமென்க, இவ்வுயிர் செல்லுமென்க. அப்போ சலமாறும், சலமாறுதல் என்னது? நிலை இல்லாம இருக்க. ஒரு இடத்துல நிம்மதியா இருக்க முடியாது, அப்படியே இங்கேயும் போய் அங்க போய் அங்க போய் இங்க போய் சுத்திக்கிட்டே இருக்கும். சரி, பொழிப்புரை பாருங்க. மேற்கூறி போந்த பிறப்பு இறப்புகளுக்கு எல்லாவற்றிற்கும் காரணம் இவ் ஐவகை மலங்களாம். அப்படியே முடிச்சிட்டார். மன்னி அளமாறும் என்பது மழை பெய்ய குளம் நிறைந்தது என்றார் போல காரணகாரிய பொருட்டாய் நின்றது. மழை பெய்ய குளம் நிறைந்தது, மழை பெய்ய குளம் நிறைந்தது. அதை எப்படி சொல்லணும்? மழை பெய்த காரணத்தினால் குளம் நிறைந்தது. மழை பெய்ய குளம் நிறைந்ததுன்னா எப்படி சொல்லணும்? மழை பெய்த காரணத்தினால் குளம் நிறைந்தது. காரணம் மழை, காரியம் நிறைதல். அதுபோல மன்னி அளமாறும், மன்னிய காரணத்தினாலே அளமாறும், மன்னிய காரணத்தினாலே அளமாறும். மன்னின என்னது? நிலை பெறுதல். அளமாறும்னா
அங்கேயும் இங்கேயும்.
நாங்க மன்னியதா நிலை பெற்றதா? மன்னியதுனா நிலை பெறுதல், அளமாறுதுன்னா நிலை இல்லாம இருக்கிறது. மன்னிய காரணத்தினால், மன்னிய காரணத்தினால் அளமாறும்.
இப்படி
அப்படிதானே? அப்படிதானே இருக்கு. காரண காரிய பொருட்டாய் அப்படின்னு சொல்லிட்டாரு. மழை பெய்த காரணத்தினால் குளம் நிறைந்தது, மன்னி அலமாறும். மன்னிய காரணத்தினால் அலமாறும். நல்லா படிச்சதுனால ஃபெயில் ஆயிட்டான். அப்படியா?
ஐயா, அந்த அஞ்சு மலங்கள் வந்து நம்ம கிட்ட நிலையா இருக்கிறதுனால.
ஐந்து மலங்களும் மன்னிய காரணத்தினால் அலமாறும். மன்னி என்பது ஐந்து மலங்களும் மன்னி. அங்க பிராக்கெட்ல ஐந்து மலங்களும் எழுதி வைக்கணும். மன்னி அலமாறும்னா நிலை பெற்றதினாலே அலமாறும் அப்படி சொல்லக்கூடாது, சரியா? மலங்கள் மன்னிய காரணத்தினாலே இது அலமாறும். மலங்கள் மண்ணலைன்னா இது அலமாறாது. போயிட்டு வர்றதுக்கு காரணம் என்னது? அஞ்சு மலம். அதான் மன்னி அலமாறும் என்பது காரணகாரிய பொருட்டாய் வந்தது. அலமரும் அலமாறுமென நீட்டல் வழி நீட்டல். அலமருதல் அப்படிங்கிறதா உண்மையான சொல்லு. செய்யல அலமாறும் என்று வருகிறது. அலமருதல். அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில். வளமந்த மடவார்கள் நடமாட முழவதிர மலை என்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகிழ் பார்க்கும் திருவை. அலம அலமருதல். அதாவது அலமருதல் என்பது இங்க பாட்டில் எப்படி வருது? அலமாறும் என்று நீட்டல் விகாரம். நீட்டல் விகாரம் என்பது விகாரத்தால் நீட்டி வருது, செய்யுள் அப்படி வருது. பொருள் என்பது அலமரும் என்பதுதான் பொருள். இறைவன் ஆணையினால் உயிர் நடக்கும் என ஈண்டு கூறியது அவ் அலமருளை நீக்கல் நீக்கும் வாயில் உணர்த்துதற் பொருட்டு. இறைவன் ஆணையினால் உயிர் நடக்கும் என, இறைவனது ஆணையினால இந்த ஐந்து மலங்கள் உயிர் ஆன்மாவின் அறிவை மன்னி நின்றதினாலே இது என்ன செய்யுது? மேலே கீழையும் சுற்றி கொண்டு இருக்கிறது. அப்போ இது இறைவன் ஆணை என்னைக்கு இதை நீக்குகிறதோ அன்னைக்கு இதை என்ன ஆயிடும்? போக்குவரவு நின்று போகும். போக்குவரவு நின்று போகும். இது முன்னர் வகுத்து கூறப்படும். முன்னர் வகுத்து கூறப்படும். எப்படி இந்த ஐந்து மலங்கள் நீக்கிறது, எப்படி இந்த அலமாறுதலை நிறுத்துறதுங்கிறத பின்னாடி சொல்றேன்னு அர்த்தம். முன்னர்னா பின்னர், முன்னர் என்பது இங்கே பின்னர். இம்மூன்று செய்யுள்களான் மலங்கள் இத்துணைய என்பதுவும் அவை பந்திக்கு மாறும் கூறுமுகத்தான் ஆணவ மலத்தாலாகிய பொல்லாமை கூறப்பட்டது. முதல்ல நூத்தி அறுபத்தி மூணுல இருந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது வரைக்கும் சிற்சக்தியினுடைய இலக்கணம் சொன்னார். நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எழுபத்தி ஆறு, எழுபத்தேழு, எழுபத்தி எட்டு இது வரைக்கும் இப்போ எதை சொல்லியிருக்கிறாரு? ஆணவ மலத்தினுடைய இலக்கணம், அதனோடு ஏய்ந்து நிற்கக்கூடிய கண்மமலம், மாயாமலம், திரோதான சக்தி, மாயை எல்லாம் தொகுத்து சொல்லிட்டார். நூற்றி எழுபதுல ஆணவ மலம் சொன்னார். அதன் பிறகு கண்மமலம் மாயாமலத்தையும் தொகுத்து, ஏன்னா இது வரைக்கும் மூணு அதிகாரம் சொல்லியாச்சு. ரெண்டாம் நூற்பா என்ன இலக்கணம்? பாச இலக்கணம், பாசத்திற்கு பிரமாணம் இல்லையா? சிவஞான போதத்துல ரெண்டாம் நூற்பா என்னது? பாசத்துக்கு பிரமாணம். பாசம்னு சொன்னா ஆணவம், கண்மம், மாயை, திரோதான சக்தி எல்லாம் சொல்லணும். இதெல்லாம் அங்க எதுல சொல்லி மூல பாடத்துல ரெண்டாம் நூற்பால சிவஞான போதம் ரெண்டாம் நூற்பா. நம்ம மதியானத்துல உட்காந்துருக்கோம். சிவஞான போதம் ரெண்டாம் நூற்பா. அவையேயாய் தானேயாய் அவையே தானேயாய். ஐயோ கிருன்னு இருக்கு, தெரிஞ்சது கூட தெரியாத மாதிரி கேட்குறீங்க. அப்படியா? நம்ம அப்படியெல்லாம் இல்லை, தெரிஞ்சதை தெரிஞ்ச மாதிரி தான் கேட்குறோம். அவையேயாய் தானேயாய் அவையே தானேயாய்ன்னு அத்துவிதம் சொன்னாரு. ஆணையின் இருவினையன் கண்மத்திற்கு பிரமாணம் சொன்னாரு. அடுத்தது போக்குவரவு புரிய மாயாமலத்துக்கு இலக்கணம் பிரமாணம் சொன்னாரு. நீ நீக்கமின்றி நிற்குமன்று திரோதான சக்திக்கு பிரமாணம் சொல்றாரு. அவர் சொல்லுகிற போது ஆணவமலத்திற்கு சேர்த்தி சொல்றார் இல்லையா? அப்ப எல்லாத்தையும் தொகுத்து சொல்லணுமா இல்லையா? முடிவுரை செய்யணும். நூற்பாவு எங்க வந்தாச்சு? முடிவுக்கு வந்தாச்சு. சிவஞான சித்தியார்ல மிகப்பெரிய நூற்பா ரெண்டாம் நூற்பா. தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி எண்பத்தி ஆறு கிட்டத்தட்ட எத்தனை பாட்டு? தொண்ணூத்தி ஆறு பாடல்கள் சொல்றார். எந்த நூற்பாவுக்கும் இவ்வளவு பாட்டு கிடையாது. முதல் நூற்பாவுக்கு எழுபது பாட்டு. முதல் நூற்பா ரெண்டாவது நூற்பா முடிச்சா சித்தியார்ல பாதி முடிச்சாச்சு. சரியா? அப்போ இப்போ எதை சொல்லணும்? தொகுத்து சொல்லணுமா இல்லையா? அதனால இங்க என்ன செய்யறாரு? தொகுத்து ஆணவமலம், கண்மமலம், மாயாமலம், மாயேயம், திரோதான சக்தி என்று சொல்லக்கூடிய ஐந்தையும் தொகுத்து சொல்லி முடிச்சாச்சு. அடுத்து நூத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு போறார். அண்டசம்.